சோலார் பேனல் போட்டிங்களே, இப்போ எவ்வளோ கரண்ட் பில் வருது, கரண்ட் பில்லே வரலையா, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, இந்த மாதிரி கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு விடை கிடைக்கும். நான் ASK Jhansi சுவினா மஜஹர். இந்த சோலார் பேனல் போட்டதுக்கப்புறமா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சைக்கிள் தான் வந்து கரண்ட் பில் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு சைக்கிளில் வந்து 4000 சம்திங் வந்துச்சு. என்னங்க 4000 சோலார் பேனல் போட்டா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி 2 மாதத்துக்கு ஒரு தடவை எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 15,000 16,000 அதிகபட்சம் 20,000 வரைக்கும் வந்துட்டு இருந்தது. ஸோ அந்த விதத்தில் சோலார் பேனல் போட்டதுக்கு அப்புறமா 4000 ரூபாய் வந்தது. எங்களுக்கு வந்து அது ஒரு சீப் மாதிரி தான் இருந்தது. காரணம் என்னென்னா பாதி சோலார் பேனலும் கொஞ்சம் வந்து கரண்ட் கன்சப்ஷனும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்லை வந்து அவங்க மெஷர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் மந்த் வந்து பார்த்திங்கன்னா 768 ரூபா எங்களுக்கு வந்தது. 2 மந்த்ஸுக்கு 768 ரூபா அப்படிங்கிறது நிஜமாகவே எங்களோட லைஃப்பில் நாங்கள் பார்க்காத ஒரு வேல்யூ. சரி, போட்ட பேனலுக்கு நமக்கு ஒர்த்து அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. பட் சோலார் பேனல் போட்டால் கரண்ட் பில்லே வராதா அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு மினிமம் சார்ஜ் வருங்க. எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்கும்போது ஒரு கேவிஏக்கு, அதாவது 1 கிலோவாட் அப்படிங்கிற அளவில் சோலார் பேனல் போட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை 80 ரூபா வரும். ப்ளஸ் டேக்ஸோடு சேர்த்து அப்ராக்சிமேட்டாக 100 ரூபா அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ நாங்கள் போட்டிருக்கிறது 5 kVA, அதுக்கு வந்து 2 மாதத்துக்கு இருக்க மினிமமாக ஒரு 500 ரூபா எங்களுக்கு வந்து கரண்ட் பில் வந்தே தான் தீரும். ஸோ எங்களுக்கு வந்து 15,000 20,000 கட்டிகிட்டு இருந்த இடத்துல 500 ரூபா 600 ரூபாங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டாக தெரியல. நிஜமாவே போட்ட காசை எடுத்துடலாம், ஒர்த்து தான் அப்படிங்கிற ஃபீலிங் வந்து எங்களுக்கு வந்துருச்சு. சரி, எதுக்காக இந்த அமௌண்ட் அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து சோலார் பேனல் போட்டு பேட்டரி வச்சோம் அப்படின்னா இந்த அமௌண்ட் நம்ம கட்ட தேவையில்லை. இந்த solar panel high roof structure அப்படிங்கிறனால எங்களுக்கு மொத்தமாக 5 kVAக்கு 3.25 லட்ச ரூபா ஆச்சுங்க. இதுக்கு வந்து மானியம்லாம் இல்லை, ஏன்னா நாங்கள் மானியம் இல்லாத ஒரு பிராண்டை வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். இதே வந்து பேட்டரியோடு நம்ம வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு இதை விட ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கூடுதலாக தான் வரும். பேட்டரி இல்லாமல் வெறும் இன்வெர்டர் மட்டும் வச்சு செய்யக்கூடிய ஆன்கிரிட் சிஸ்டத்துக்கு நம்ம கவர்மெண்ட்டுக்கு ஒரு மினிமம் சார்ஜ் கட்டி தான் ஆகணும். ஏன்னா எப்போவெல்லாம் கரண்ட் உற்பத்தி ஆகுதோ அப்போவெல்லாம் நம்ம கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருவோம். எப்போவெல்லாம் தேவையோ அப்போவெல்லாம் நம்ம கவர்மெண்ட் கிட்ட இருந்து எடுத்துக்குவோம். அதனால கவர்மெண்ட் ஒரு பேங்க் மாதிரி இங்கே செயல்படுது. அதுக்கான மினிமம் கட்டணம் தான் நம்ம வந்து இப்போ செலுத்துறது. இதில் வந்து நம்ம உற்பத்தி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்த மாதம் கூட அதை கவர்மெண்ட்டிட்ட கொடுத்துட்டு சேமித்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை உற்பத்தி குறைவாக இருந்தது அப்படின்னா குறைவாக இருந்ததுக்கு மட்டும் நம்ம கட்டணம் செலுத்தினா போதும். தென் எப்படி இதை மெயின்டெனன்ஸ் பண்ணும்? மழை காலத்தில் மழை தண்ணியே கழுவி விட்டுரும். ஆனால் மற்ற காலங்களில் எவ்ரி வீக் அல்லது ஆல்டர்னேட் வீக்ஸ் கண்டிப்பாக க்ளீன் பண்ணி தாங்க ஆகணும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். இந்த சோலார் பேனல் 5 kVAல எனக்கு அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு 27.75 யூனிட் வரைக்கும் உற்பத்தி ஆயிருக்கு. குறைஞ்சபட்சம் அப்படின்னு பார்த்தா நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா டோட்டல் பவர் ஷட் டவுன் அப்படின்னாக்கா நமக்கு வந்து உற்பத்தியே இருக்காது. எப்போவெல்லாம் பவர் ஆஃப் ஆகுதோ அப்போவெல்லாம் அதுவே கட் ஆஃப் ஆகி உற்பத்தியை நிறுத்திக்கும். ஸோ பவர் இருந்தால் மட்டும்தான் இது வந்து ப்ரொடக்ஷன் ஆகும்.
பீரியாடிக்கலாக இதை க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் நமக்கு எக்கனாமிக்கலாக இருக்கும். அதனால் அதுக்காக நாங்கள் வாங்கினதான் இந்த நீளமான ப்ரஷ். ஏன்னா இதோடைய நீளம் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டயகனலாக 20 ஃபீட் கிட்ட வரும். ஸோ அந்த லென்த்தை நம்ம வந்து ஒரு இடத்துல நின்று க்ளீன் பண்ணோம் அப்படின்னா இந்த ப்ரஷ்ஷு நமக்கு அவசியமாக இருக்குது. ஸோ இந்த ப்ரஷ்ஷை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். இதோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
Brush கூடவே நீளமான இப்படி பிளாஸ்டிக் டியூப் வரும். இந்த ரெண்டு டியூபையும் இந்த இடத்துல வச்சு நம்ம அப்படியே கனெக்ட் பண்ணிக்கணும். அதே போல் இந்த சைடு கொடுத்துருக்கிறத இந்த சைடு வச்சு நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இது வழியாக தான் தண்ணி வந்து பீச்சி அடிக்கும். முன்னாடி சோலார் பேனல் காயமாகாத அளவுக்கு சாஃப்டான பிரிசில்ஸும் அந்த லென்த்துக்கு வர்ற மாதிரி இந்த டியூபும் கொடுத்துருக்காங்க. இந்த special solar panel cleaning brush அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 4000 ருபீஸ் வருது. ஆனால் நம்ம அவ்வளோ செலவு பண்ணி சோலார் பேனல் வாங்கும்போது கண்டிப்பாக இந்த ப்ரஷ்ஷும் வாங்கிக்கிறதா நல்லது. எல்லாமே இதில் வந்து அப்படியே ப்ளக் அண்ட் ப்ளே மாதிரி லாக் சிஸ்டம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படியே அப்படியே லாக் பண்ணி இமீடியட்டாக நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதோட இன்னொரு எண்டை அப்படியே பைப்பில் கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. மாடி தோட்டத்துக்கு தண்ணி விடுற டியூப்பில் நாங்கள் அதை கனெக்ட் பண்ணி அப்படியே நாங்கள் சோலார் பேனலை க்ளீன் பண்ணிக்குவோம். ஹை ரூஃப் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா மேலே ஏறி தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி க்ளீன் பண்ணும்போது அந்த ப்ளூ கலர் டியூப் வழியாக தண்ணி வந்து அதர் எண்டில் பீச்சி அடிக்கும். பட் என்ன ஒரு சௌரியம்னா நம்ம நகர்த்தி நகர்த்தி போட்டு க்ளீன் பண்ணாமல் ஒரு இடத்துல நின்றுட்டு டயக்னலாக அப்படியே எல்லா இடங்களுக்கும் அந்த பைப்பை அப்படியே இழுத்து இழுத்து விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே க்ளீன் பண்ணிடலாம். கண்டிப்பாக 15 நாட்களுக்கு ஒரு முறை இப்படி க்ளீன் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்போ எங்களுடைய ஸ்டாஃப் ஒருத்தர் டெமோ பர்பஸ்க்காக க்ளீன் பண்ணி காட்டுறாங்க. நான் கீழேருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நீளமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 16 ஃபீட் வரைக்கும் அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். வேண்டாட்டினா நம்ம அப்படியே ஷார்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அது போகிற பாதையெல்லாம் தண்ணி போகிறதுனால அந்த டஸ்ட்டும் க்ளீன் ஆகிடும். கம்ப்ளீட்டாக அந்த எல்லாமே க்ளீன் ஆகி இது மூலமாக என்ன ஆகும்னா அதோடைய உற்பத்தி கூடும். 2 வீக்ஸ் ஒன்ஸ் ஆகுது நம்ம இப்படி க்ளீன் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு 2-3 யூனிட்டு ப்ரொடக்ஷன் கம்மியாக தான் இருக்கும். அதனால் பீரியாடிக்கலாக க்ளீன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கீழேயே வந்து செட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஹை ரூஃப் ஸ்ட்ரக்சர்னா கொஞ்சம் ட்ரிக்கியாக தான் இருக்குது. இப்போ நம்மளுடைய சுற்றி வர காம்பவுண்ட் செவுரு இருக்குது, அதோட நெல் வந்து ஏதாவது ஒரு டைமாவது அந்த இடத்துல விழும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம இந்த சோலார் பேனலை வைக்கக்கூடாது. ஸோ எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸ் இல்லாததுனால வேறு வழி இல்லாமல் ஹை ரூஃபில் வச்சோம். பட் ஸ்டில் இந்த ப்ரஷ் வந்து ரொம்ப ஒர்த். இந்த ப்ரஷ்ஷோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே போல் ஏற்கனவே சோலார் பேனல் பற்றி போட்ட விரிவான இன்னொரு வீடியோவுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ASK Jhansi subscribe பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.